மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் டாக்டர் துரை சந்திரசேகரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் KN Nehru அவர்களே, மாவட்ட செயலாளர் எஸ் கல்யாணசுந்தரம் அவர்களே, திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் அவர்களே, மற்றும் மாவட்ட கழக, ஒன்றிய கழக, நகர கழக பல்வேறு பொறுப்புகளிலிருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கழக தோழர்களே, நண்பர்களே, முன்னோடிகளே, இன்று பேராவூரணி பகுதியைச் சேர்ந்த டாக்டர் சந்திரசேகரன் அவர்கள் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் பல்வேறு கட்சிகளிலிருந்து, குறிப்பாக பாஜக, அமமுக, அதிமுக, நாம் தமிழர் போன்ற பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி தாய் கழகமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கிறீர்கள். வந்து சேர்ந்துள்ள, வந்து இணைந்துள்ள உங்கள் அனைவரையும் நான் மாவட்ட கழகங்களின் சார்பில் வரவேற்று, அதே நேரத்தில் தலைமை கழகத்தின் சார்பிலும் வரவேற்று, அதையும் தாண்டி பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கும் மறைந்தும் மறையாமல் இன்றைக்கும் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பிலும் உங்களை எல்லாம் நான் வரவேற்க விரும்புகிறேன். பொதுவாக எப்பொழுதுமே ஆளுங்கட்சியை நோக்கித்தான் சில வசதிகளை நம்பி பல பல பிரச்சனைகளை எதிர்பார்த்து போய் சேருவது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஆளுங்கட்சிக்கு போனால் அந்த பதவி கிடைக்கும், இந்த பதவி கிடைக்கும், வசதி கிடைக்கும், இந்த வேலை கிடைக்கும் என்றெல்லாம் திட்டம் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து சேர்ந்திருக்கிறீங்கன்னா, இந்த திமுக விரைவில் ஆளுங்கட்சியாக உருவாக போகிறது என்ற நம்பிக்கை.
குறிப்பாக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக நாட்டில் எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க, நாட்டை எப்படியெல்லாம் குட்டிச்சோறாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆக தெரிந்த காரணத்தினால தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்காக இல்லை என்று சொன்னாலும் நம்முடைய தமிழ்நாட்டுக்காக திமுக தான் இருக்கணும், திமுக தான் ஆட்சியில் இருக்கணும் என்ற அந்த நிலை எடுத்து அதற்கு நாம் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்ற நிலையில நீங்கள் எல்லாம் வந்து சேர்ந்திருக்கீங்க. குறிப்பாக பட்டுக்கோட்டை விஸ்வநாதனுடைய அண்ணன் மகன் நம்முடைய டாக்டர் சந்திரசேகரன் அவர்கள், பட்டுக்கோட்டை விஸ்வநாதன் அவர்கள் அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பணியாற்றியவர் தான் என்பது உங்களுக்கு தெரியும். அரசியல் சூழ்நிலை காரணமாக சில நிலைகள் அவர் எடுத்திருந்தாலும், ஆனால் என் மீது, குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்கள் மீது ஒரு பற்றோடு பாசத்தோடு இருந்தவர் நம்முடைய பட்டுக்கோட்டை விஸ்வநாதன் அவர்கள். ஆக அவருடைய உறவினராக அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய அந்த பணிகளை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த நிலையிலே டாக்டர் சந்திரசேகரன் அவர்கள் தலைமை தாங்கி இன்றைக்கு உங்களை எல்லாம் இந்த திமுக கழகத்தில் இணையக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அதற்காக நான் டாக்டர் சந்திரசேகரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை, வணக்கத்தை, பாராட்ட, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் எனக்கு மரியாதை செய்வதற்காக ஒரு பட்டு வேஷ்டியை எனக்கு அறிவித்தார். நான் அவருக்கு கருப்பு சிகப்பு வேஷ்டியை அவருக்கு அணிவித்து வாழ்த்து சொன்னேன். ஆக அந்த வாழ்த்து பரிமாறுகிற போது அவர் சொன்னது, என் உயிர் உள்ள வரையில இந்த இயக்கத்திற்காக நான் பாடுபடுவேன் என்ற உறுதியை அவர் எனக்கு சொல்லியிருக்கார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். ஆக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணா, அவர் செய்கிற அக்கிரமத்தை அநியாயத்தை சுட்டி காட்டினா, ஊழல் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் வெளியில சொன்னா அவருக்கு ஒரு கோபம் அதிகமாக வருது. இப்போ அது எப்படி வருதுன்னா, நான் விவசாயி, என்ன ஒரு முதலமைச்சராக இன்னைக்கு ஆக்கியிருக்கிறாங்க, அது ஸ்டாலினால பொறுத்துக்க முடியலன்றார். ஒன்றை நீங்க புரிஞ்சுக்கணும், அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இல்லை. ஜெயலலிதா இறந்த காரணத்தினால, அது இறந்த காரணத்தினால யார் முதலமைச்சராக வந்தார்னா ஓ பன்னீர்செல்வம் தான் முதலமைச்சராக ஆக்குனாங்க. அதுக்கு பிறகு பிற பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு சசிகலா தான் முதலமைச்சராக வரப்போறாங்கன்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. சசிகலா முதலமைச்சராக ஒரு 2 நாள் ஜெயிலுக்கு போகாமல் இருந்தாங்கன்னா அவங்க தான் முதலமைச்சர் இப்போ. ஆனால் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. முதலமைச்சராகி பதவி ஏற்றுறதுக்கு முன்னாடியே அவருக்கு தீர்ப்பு வந்துருச்சு. பெங்களூர்லேருந்து உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து பெங்களூர் சிறையில் போய் இன்னைக்கு அடைபட்டிருக்கிறாங்க.
ஆக சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. முதலமைச்சர் பதவியை நம்ம அவரை ஏற்றுக்க முடியல. அதனால என்ன பண்ணாங்கன்னா யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க, யாரை முதலமைச்சராக ஆக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கிற போது சசிகலாவுடைய காலில் ஏதோ தவழ்ந்து வந்திருக்கு. அந்த தவழ்ந்து வந்தது தான் எடப்பாடி பழனிசாமி. நான் கேலிக்காக சொல்லலை, நீங்களாம் வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்களா பார்க்கலையா? உண்மையை தான் சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, 1989 அவர் எம்எல்ஏ ஆனாராம், நானும் எம்எல்ஏ ஆனானா. ஆக 89 தான் ரெண்டு பேரும் நாங்கள் எம்எல்ஏ ஆனோம். ஆனால் நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக முடியல. அதுதான் எனக்கு ஆத்திரமா. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கோபத்தோடு பேசிக்கிட்டு இருக்கிறார். காலில் விழுந்து மண்புழு மாதிரி போய் மானங்கெட்டு போய் அந்த முதலமைச்சர் பதவி எவனையும் ஏற்றுக்க கூடாது. அதுதான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் சொன்னா நான் ஏதோ போய் பேசுகிறேன்னு சொல்லுவார். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் 40 இடத்துல பாண்டிச்சேரி சேர்த்து 40 இடத்துல நின்னோம். 40ல் 39ல் நம்ம அணி தான் வெற்றி பெற்றுச்சு, உங்களுக்கு தெரியும். அந்த வெற்றியை ஜனநாயகப்படி அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்கணும். இப்போ இடைத்தேர்தல் நடந்துச்சு 2 தொகுதியில், அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு. நம்ம ஜனநாயகப்படி ஏற்றுக்கிட்டோம், நம்ம அந்த தோல்வியை ஒத்துக்கிட்டோம். அந்த தோல்வி ஏன் வந்துச்சுன்னு அதை கண்டுபிடிச்சு அதுக்குரிய பணிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது வேற. அப்படியே திமுக ஜனநாயகத்தை ஏற்றுக்கும், மக்களுடைய தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு எப்போதும் ஏற்றுக்கிறது கட்சி திமுக. ஆனால் எடப்பாடி என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி இல்லை அதிமுக எத்தனை பேர் என்ன சொல்றாங்கன்னா, பொய் சொல்லி நம்ம வந்து ஓட்டு வாங்கிட்டோமா, மிட்டாய் கொடுத்து மக்களிடத்துல பொய் சொல்லி ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு திட்டமிட்டு. நான் தான் சொன்னேன், சரி நாங்கள் தான் பொய் சொல்லி மிட்டாய் கொடுத்து 39 இடத்துல வெற்றி பெற்றோம், நீங்கள் ஒன்றே ஒன்று வெற்றி பெற்றீங்களே தேனியில், நீங்கள் என்ன கொடுத்தீங்க, அல்வா கொடுத்தீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இது வரைக்கும் பதில் கிடையாது. சரி போட்டோம், அதெல்லாம் போட்டோம். இப்போ பொய் சொல்லி பொய் சொல்லியே சொல்கிறோம். இப்போ உள்ளாட்சி தேர்தல், இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் அதிமுக தான் பகிரங்கமாக சொல்கிறேன், அதிமுக திட்டமிட்டு உள்ளாட்சி தேர்தலை 3 வருஷமாக நடத்தலை. உங்களுக்கு தெரியும், ஆட்சியில் இருக்கவங்க தான் நடத்தணும். ஆனால் நீதிமன்றத்தில் போய் நாங்கள் ஸ்டே வாங்கிக்கிறோம் திமுக பற்றி. இப்போ திமுக எதை நினைச்சாலும் செய்யணும்னா அப்புறம் திமுக தானே பெரிய கட்சி, ஒத்துக்கிறீங்களா? இப்போ திமுக நினைச்சாதான் தேர்தல் நடக்குமா? திமுக நினைச்சாதான் தேர்தல் நிறுத்த முடியுமா? இந்த சராசரி அறிவு கூட எடப்பாடி பழனிசாமி தெரியாமல் இல்லை புரியாமல் இல்லை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு, ஆக நான் போய் சொல்கிறேன், நீதிமன்றத்தில் போய் நாம போய் ஏதோ ஸ்டே வாங்கின மாதிரி ஒரு திட்டமிட்டு ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. உண்மை அது அல்ல. தேர்தலை முறையாக நடத்தணுங்கிறோம். இப்போ இடஒதுக்கீடுன்னு இருக்குது. இடஒதுக்கீடுன்னா பெண்களுக்கு இந்த இடம், பொதுவான தொகுதி இந்த இடம், எஸ்டிக்கு எஸ்சிக்கு, இப்படி விகிதாச்சார அடிப்படையில் கணக்கெடுத்து அதை அறிவிக்கணும். அதை இந்த அரசு முறையாக இன்னும் அறிவிக்கலை, இன்னும் வெளியில் வரல அந்த செய்தி இன்னும். ஆக எங்கே மேயர், யார் மேயரு, பெண் மேயரா ஆண் மேயரா, அல்லது பொதுவான மேயரா, அல்லது எஸ்சியில் அந்த இடம் ஒதுக்கணுமா, எஸ்டி பிரிவுக்கு ஒதுக்கணுமா, இதெல்லாம் இப்படி இருக்குது. பல பிரச்சனைகள் இருக்குது பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தில், இதெல்லாம் இருக்குது. அந்த முறையை கடைபிடிங்கன்னு சொல்கிறோம்.
அதை தான் நீதிமன்றத்தில் போய், தேர்தல் ஆணையத்தில் போய் பல முறை கேட்டோம், பதில் இல்லை. சரி, வழி என்ன? நீதிமன்றத்தில் போய் கேட்குறோம். அவங்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. பல முறை நீதிமன்றம் உத்தரவு போட்டுடுச்சு, உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு, உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. ஆனால் இது வரைக்கும் அவங்க முறையாக செய்யலை. இதுதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோமே தவிர தேர்தலை நிறுத்துன்னு சொல்லலை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக உள்ளாட்சி சபை கூட்டத்தை 12,600க்கு மேற்பட்ட ஊராட்சி சபை கூட்டத்தை நடத்திய ஒரே கட்சி திமுக. நீங்கள் மறந்துடக்கூடாது. எதுக்காக நடத்தணும்? ஆளுங்கட்சி தான் நடத்தணும். சபை கூட்டத்தெல்லாம் ஆளுங்கட்சி தான் நடத்தணும். ஆனால் எதிர்கட்சி நாம நடத்தணும். தெம்பா போய் மக்களிடத்துல போய் பெருமையாக உட்கார்ந்து குறைகளை கேட்டோம், என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு கேட்டோம், எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே, நம்ம உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்ச உடனே, அந்த பொறுப்புக்கு நம்முடைய தொடர் வந்த உடனே அத்தனையும் செய்து முடிக்க கட்சியாக இந்த திமுக இருக்கும். எதுக்காக இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்? இதை நீங்கள் மக்களிடத்துல போய் சொல்லணும். நீங்கள் வந்து நீங்கள் சேர்ந்துருக்கிறீங்க. சேர்ந்தது மட்டும் இல்லை, எப்படி டாக்டர் சந்திரசேகரன் அவர்களுக்கு பேச என்னிடத்துல சொல்கிறப்போ என் உயிரை கொடுத்தாவது இந்த இயக்கத்திற்கு நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று சொன்னாரோ அதே உணர்வோடு நீங்களும். ஏனென்றால் இந்த இயக்கம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்காக இல்லை, நம்முடைய சந்ததியினர், நமக்கு பிறகு இருக்கக்கூடிய வருங்கால சந்ததியினர் இந்த நாட்டிலே நலமோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இயக்கம் வாழ வேண்டும், வளர வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும். எனவே வந்து சேர்ந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர், அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் எந்த லட்சியத்தோடு இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டிருக்கிறார்களோ அந்த சமுதாயத்தை காப்பாற்றுகிற ஒரே கட்சி திமுக. அந்த திமுக கழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை வருக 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 என வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.